நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துன்னு எப்போ பார்த்தாலும் ரொம்பவே பாசத்தோட வெண்பா கிட்ட இருக்காங்க. அதுவே ஒரு தவறான விஷயம். ஏன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அட்ராக்ஷன் யார் மேலே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல நம்ம பாசம் அதிகமாயினே போயின்னு இருக்குங்க. அந்த நேரத்தில் நமக்கு கொஞ்சம் பிரிவு ஏற்பட்டாலும் அந்த பிரிவு ரொம்பவே வலியை தரும். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம மல்லிக்கும் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லிவிட்டு போங்க. அதே சமயத்தில் இந்த ரஞ்சித் இருக்கல, அவர் வந்து குறுக்க குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி குறுக்க குறுக்க வந்துடுறா, நான் சொல்லித்தரேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் பக்கம் ரொம்பவே அட்டகாசம் பண்ண இருக்கா. இதெல்லாம் பார்த்து செம கடுப்பாயிடுறாங்க. என்னடா இது, இவ ரொம்பவே ஆர்வ கோளாறா பண்ணிருக்காளே, இவ பண்றது சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. முடிவு பண்றதோட மட்டும் இல்லாம இதை எப்படியாவது நம்ம தடுத்து நிறுத்தி ஆகணும், இதை இப்படியே விடக்கூடாது, இப்படியே விட்டால் அந்த பிரச்சனை மேலும் மேலும் வளர்ந்துகிட்டு தான் போயின்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. முடிவு பண்றதோட மட்டும் இல்லாம சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மல்லி உள்ள வராங்க. மல்லி அம்மா தான் எனக்கு சொல்லி தருவாங்க, நீங்கள் ஒன்றும் எனக்கு சொல்லி தர வேண்டிய அவசியம் இல்லை, ஒழுங்கா நீங்களே போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சுறாங்க. உடனே பார்க்கணுமே நம்ம விஜய் அந்த நேரத்துக்கு வராங்க. என்ன ரஞ்சிதம், உனக்கு என்னதான் பிரச்சனை சொல்லு பார்க்கலாம், நான் தான் சொல்லிட்டேன்ல, மல்லிகிட்ட அவள் படிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறா, விட்டுரு, நீ எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாத அவளை, அவள் பாட்டுக்கு அவள் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிடுறாங்க. இதை கேட்டதான் அப்படியே மூஞ்சில சும்மா முக்கியடிச்சு சாணி எடுத்து அடிச்ச மாதிரி இருக்கு. உடனே அவங்க ஃபீல் பண்ணிட்டு சரி ஓகே, இதுக்கு மேலே நம்ம பேசுறதுக்கு எந்த ஒரு தகுதி இந்த இடத்துல இல்லை, நமக்கு நம்மளை ரொம்பவே இன்சல்ட் பண்ணிட்டாங்க, இன்சல்ட் பண்ண இடத்துல நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணதோட மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல இருந்து சைலண்டாக ஒரு பக்கம் அமைதியாக விலகிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, அடுத்தடுத்து ஏது பண்ண போறாங்க அப்படின்றத ஒரு கான்செப்டா இருக்க போதுங்க. சரி இப்படியான ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்படுறதோட மட்டும் இல்லாமல் இப்போ ஸ்கூலுக்கு ஒன்னாவே கிளம்புறாங்க. கிளம்பிட்டாங்க. கரெக்டாக ஸ்கூலில் போயிட்டு விடலான்னு சொல்லிட்டு இதை பார்த்தா ரஞ்சிதமும் மறுபக்கம் ராஜேஸ்வரி வயிறு எரிஞ்சுன்னு இருக்காங்க. இவங்களை பிரிச்சு ஆகணும், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா விடக்கூடாது, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா விட்டு விட்டு எந்த அளவுக்கு ஆளாகிறாங்க பாருங்க, இவங்களை ஒன்றா விடக்கூடாது, எதனா ஒன்று பண்ணும், எதனா ஒரு சதி தீட்டம் தீட்டி இவங்களை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, எப்படி பிரிக்க போறாங்க அப்படின்றதாங்க கான்செப்டாங்க நின்று இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அப்படி என்னதான் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த பிரச்சனையை நம்ம முடிக்கணும்னா இதுக்கு ஒரே ஒரு வழி, ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குங்க. அது என்ன ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா டைரெக்டாக நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. அதனால் பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. நம்ம பொறுத்திருந்து இந்த பூமியாவே ஆளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பில் இருக்காங்க. அந்த கணிப்பு கரெக்டாக நடக்குமா நடக்குமா நடக்காதா, ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு தான் இப்போதைக்கு கான்செப்டாக இருக்க போதுங்க. பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து சரி மல்லி நீ பார்த்து வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இந்த தருணத்தில் கரெக்டாக எதிர்பாராத தெரியுமா நிறைய விஷயமெல்லாம் நடந்துருச்சுங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. எதிர்பாராத விஷயம் எந்த நேரத்தில் எப்போ வேணாலும் நடக்கலாம், அது யாராலையும் தடுக்க முடியாது. திடீர்னு நம்ம மல்லி எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறாங்க. விஜய் நமக்காக எவ்வளோ இறங்கி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சு வரும்போது திடீர்னு தலை சுற்றி கீழே வந்துடுறாங்க. பின்னாடி ஒரு கால் டாக்ஸி வருதுங்க. அது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்நேரம் நீங்களே கெஸ் பண்ணிட்டீங்க, கால் டாக்ஸின்னு தான் நம்ம அரவிந்த் தாங்க. நம்ம அரவிந்த் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு, வந்து மல்லியை பிடிச்சிக்கிறாரு. இதை வந்து ஒரு ஃபோட்டோவை எடுத்துடுறாங்க. யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும், ரஞ்சிதம்.
இது ஏன் ரஞ்சிதத்தோட பிளானாகவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்க தோணுங்க. என்ன பண்ணுறதுங்க, எல்லா இப்போ இடத்துலேருந்தும் நம்ம யோசிச்சு பார்த்தாகணும். அப்போ தான் நமக்கு எதனா ஒரு குழு கிடைக்கும். அந்த குழு படி பார்த்தா இது அந்த மாதிரியும் இருக்கலாம். பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை எல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.